அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செவ்வாய்க்கிழமை வராகியன்னை வழிபாடு வந்து இப்படி செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சொந்த வீடும் அமையும், பணமும் அதிகரிக்க ஆரம்பிக்கும். எப்படி வழிபாடு செய்ய வேண்டும் அப்படின்னா, வராகியம்மன் படத்திற்கு முன்னாடி வராகியம்மனுக்கு சிவப்பு நிற பூக்களால் அலங்காரம் செய்துக்கோங்க. செம்பருத்தி அல்லது செவ்வரளி பூக்கள் இல்லாத பட்சத்தில் மற்ற பூக்களால் அலங்காரம் செய்துக்கோங்க. செய்துட்டு வராகியம்மனுக்கு வந்து ஒரு தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு வெற்றிலை எடுத்துக்கோங்க. அந்த வெற்றிலையில் பார்த்தீங்கன்னா மஞ்சள் விநாயகர் எப்படி பிடிப்போமோ அதே போல் வந்து மஞ்சளை பிடிச்சு வச்சுருங்க. பிடிச்சு வச்சுட்டு ஒன்பது செம்பருத்தி பூ எடுத்துக்கோங்க, அல்லது ஒன்பது நாணயம் வேண்டும். ஒரு ரூபாய் நாணயம் ஒன்பது எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒன்பது செம்பருத்தி பூ எடுத்துக்கோங்க, அல்லது ஒன்பது செவ்வரளி பூக்கள். ஒன்று சிவப்பு நிற பூக்கள் நீங்கள் எடுக்கணும். அப்படி இல்லைன்னா ஒரு ரூபாய் நாணயம் ஒன்பது நாணயம் எடுக்கணும். எடுத்துகிட்டு அந்த வெற்றிலையில் வந்து மஞ்சள் பிடிச்சு வச்சுக்கோங்க. பிடிச்சு வைத்துட்டு ஓம் ஸ்ரீம் வராகி நமக அப்படிங்கிறத சொல்லி ஒன்பது முறை பார்த்தீங்கன்னா அந்த மஞ்சள் இருக்குது பார்த்தீங்களா, அதற்கு முன்னாடி சமர்ப்பணம் பண்ணிடுங்க. அதாவது அர்ச்சனை எப்படி பண்ணுவோமோ அதே போல் பண்ணிவிட்டு ஒரு பிரியாணி இலையை எடுத்துக்கோங்க. அந்த பிரியாணி இலையில் உங்களுடைய வேண்டுதல் வந்து சொந்த வீடு வேண்டும்னு வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா சொந்த வீடு அமைய வேண்டும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து ஒரு சிவப்பு நிற மார்க்கரால் எழுதிக்கோங்க. அல்லது பணம் அதிகரிப்பதற்காக நீங்கள் வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா மணி அப்படிங்கிறத மட்டும் எழுதிக்கோங்க, அல்லது பணம் அப்படிங்கிறத எழுதிட்டு இந்த பிரியாணியில் எழுதிட்டு நீங்கள் வராகியம்மன் படத்திற்கு முன்னாடி வச்சுருங்க. நீங்கள் எப்படி வழிபாடு செய்கிறீங்களோ, எந்த வேண்டுதலுக்காக வழிபாடு செய்கிறீங்களோ அப்படியே உங்களுக்கு நடக்கும். இந்த மஞ்சள் பிடிச்சி வச்சுருக்கீங்க இல்லையா, அது என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா நீங்கள் மறுநாள் காலையில் தண்ணீரில் கரைச்சி நீங்கள் துளசி செடியில் விட்டுறணும். நெய்வேத்தியமாக பார்த்தீங்கன்னா சுவாமிக்கு கல்கண்டு அல்லது அவல் அல்லது பால் வைத்தா கூட போதும். உங்களால் என்ன முடியுதோ அதை நெய்வேத்தியம் வைத்துக்கொள்ளலாம். இந்த மஞ்சள் பிடித்து வைத்து வழிபாடு செய்கிறோம் பார்த்தீங்களா, அது வராகியம்மனாக நினைத்து நீங்கள் பாவித்து வழிபாடு செய்யும்போது அன்னியோட அருள் கிடைத்து நம்மளுடைய வேண்டுதல் வந்து நிறைவேறும். நீங்கள் என்ன வேண்டுதல் வைத்தாலுமே அது நிச்சயமாக நிறைவேறும். அந்த வெற்றிலை எடுத்து கல்படாத இடத்துல போட்டுருங்க. மஞ்சள் வந்து மறுநாள் எடுத்து கரைச்சி நீங்கள் செடியில் விட்டுருங்க, அல்லது கல்படாத இடத்துல ஊற்றிடுங்க. இதே போல் வார வார செவ்வாய்க்கிழமை நீங்கள் வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு வந்து சொந்த வீடு சீக்கிரமாக அமையும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவு துவரம் பருப்பு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஒரு சிவப்பு நிற துணியில் அந்த துவரம் பருப்பை வச்சு நீங்கள் அதில் ஒரு சுக்கு துண்டு வைத்து நீங்கள் முடிச்சு போல் கெட்டி நிலை வாசலில் கெட்டி விட்டீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு சொந்த வீடு சீக்கிரமாக அமையும். ஒரு சில பரிகாரங்கள் உங்களுக்கு நிச்சயமாக பலன் கொடுக்கும். அதே போல் வந்து உங்களுக்கு கடன் தொல்லைகள் இருக்கின்றது அப்படின்னா செவ்வாய் ஹோரையில் இரவு எட்டு டு ஒன்பதில் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பு எடுத்து ஒரு அகல் விளக்கில் வைத்து அதில் ஒன்பது மிளகு கலந்து நீங்கள் வராகியம்மன் படத்துக்கு முன்னாடி வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு நகை அடமானத்தில் இருந்தாலும் சரி அல்லது கடன் பிரச்சனை இருந்தாலும் சரி அது சீக்கிரமாக சரியாயிடும். செவ்வாய் ஹோரையில் தான் வைக்கணும், எட்டு டு ஒன்பது. அதே போல் இந்த துவரம்பருப்பு பரிகாரம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் ஹோரையில் செய்வதை ரொம்ப சிறப்பு.
ஒவ்வொரு வழிபாடும் நமக்கு வந்து பல நன்மைகள் நிச்சயமாக கொடுக்கும். அதனால் கட்டாயமாக நம்பிக்கையுடன் செய்து பாருங்கள். செவ்வாய்க்கிழமைனாலே வராகி அன்னை வழிபாடு ரொம்ப சிறப்பான வழிபாடு. நீங்கள் என்ன வேண்டுதல் வைத்து வழிபாடு செஞ்சாலும் அது நிச்சயமாக நடக்கும். வராகி அம்மன் மேலே முழு மனதோடு நம்பிக்கை வைத்து, தாயே எனக்கு இந்த வேண்டுதல் நிறைவேற்றி வைங்க, எனக்கு சொந்த வீடு அமைச்சு கொடுங்க, இந்த கடன் தொல்லை நீக்கி கொடுங்க, எனக்கு பணம் வரவாக கொடுங்க, எனக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கணும், நம்ம எதற்காக வழிபாடு செய்கிறோமோ அது நிச்சயமாக நிறைவேறும். ஒவ்வொரு நாளுமே நமக்கு அற்புதமான நாள் தான். அதில் செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பான நாள். இந்த நாள் என்று நீங்கள் வழிபாடு செய்யும்போது நிச்சயமாக நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு கொடுக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவலுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.